மழை குறித்தான அண்மை செய்தி. தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. நான்கு மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் இன்றைய தினம் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. நான்கு மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்றைய தினம் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் பாவேந்தன். பாவேந்தர், தற்பொழுது இன்றைய தினம் நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்கு?
வணக்கம். தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருப்பதனால தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பா நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும், விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மிதமான மழைக்கான எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ஆஹ் பல்வேறு மாவட்டங்கள்ல இன்றைய நாள் மட்டுமல்லாமல் அடுத்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா பல்வேறு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதிகளில் மஞ்சள் நிற எச்சரிக்கையும், இருப்பினும் அந்த பகுதிகளில் கனமழைக்கான வாய் வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் மழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வருகிற இருபத்தி ஆறாம் தேதி புயலாக மாற வாய்ப்பு இருப்பதனால தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பிட்ட தென் மாவட்டங்கள்ல கனமழைக்கான எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
வானிலை தொடர்பான விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.